அனைவருக்கும் வணக்கம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்குவதாக தற்போது இருக்கின்ற இலங்கையின் ஆட்சியாளர்களான அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களை பல்வேறு தரப்புகளிடமும் மேற்கொண்டாலும் அவர்கள் அவர்களினுடைய அந்த உரையாடல்கள் முன்பின் முரணாகவும் மாறுபட்டதாகவும் இருப்பதை நாங்கள் பல இடங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக மனித உரிமை பேரவையினுடைய அறுபதாவது கூட்டத்தொடர் ஆரம்பித்திருக்கின்ற இந்த காலகட்ட பரப்பில் ஐநாவிற்கான வதிவிட இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி ஆற்றிய உரை, அவருடைய கருத்து என்பது அந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டில் நீதி வழங்குவதற்கான கபட நாடகத்தை மிக வெளிப்படையாக காட்டி நிற்கின்றது. குறிப்பாக ஐநாவுக்கான இலங்கை இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி அவர்கள் இலங்கையில் ஒரு இனப்பிரச்சனை இல்லை, நடந்தது பயங்கரவாதத்தை தோற்கடிப்பதற்கான முறியடிப்பதற்கான ஒரு போர், அந்த போரில் பயங்கரவாதம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை கொடுக்க வேண்டிய அது உள்நாட்டு முறைப்படி அரசாங்கம் அதனை பார்த்து கொள்ளும். அதே நேரம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போன்றவற்றிற்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்திருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றியமைப்பதற்கான பூர்வாங்க வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது என்ற வகையில் அவருடைய உரையாடல் கருத்து அங்கு அமைந்திருந்தது. ஆகவே இனப்பிரச்சனை ஒன்று இல்லை என்று சர்வதேச அரங்கத்தில் இந்த அரசாங்கம் சொல்லுகின்ற போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையான நீதி இந்த ஆட்சியாளர்களால் கிடைக்கப்பட மாட்டாது என்பது ஒரு திட்ட தெளிவான வெளிச்சம். அதே நேரம் இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற அருண ஜெயசேகர் அவர்கள் போர்க்குற்றங்கள் எவையும் இடம்பெறவில்லை, ஆகவே போர்க்குற்றங்கள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுவது ஒரு அப்பட்டமான பொய், அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகின்ற சம நேரத்தில் ஜெனீவா அரங்கத்துக்குள் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் அவர்கள் உள்ளக பொறிமுறையில் தாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவோம் என்பது ஒரு அரசாங்கத்துக்குள் இருக்கின்ற பிரதான அமைச்சுக்களுக்கு இடையே எப்படி ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிற போது இந்த கருத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்குவதற்கான ஏது நிலைகளை உருவாக்க மாட்டாது என்பது ஒரு திட்ட தெளிவான உண்மை. அது மாத்திரமல்ல, ஐநா மனித உரிமை பேரவையில் யுத்த குற்ற சாட்சியங்கள் ஆதாரங்கள் சேகரிக்கின்ற அந்த முறைமையை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்கின்ற இலங்கை வெளிவிவகார அமைச்சு மறுபுறம் யுத்த குற்றங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த நிலைப்பாடு அவர்களை இன்னொரு பக்கம் அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கிறது. எப்படி என்று சொன்னால், அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை உள்ளக பொறிமுறைக்குள் ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள் என்பதைத்தான் அது கோடிட்டு காட்டுகிறது. ஆகவே அநுரகுமார அரசாங்கத்தினுடைய ஆட்சி தரப்பில் இருக்கின்ற அமைச்சர்களும் அவருடைய செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய விவகாரத்தில் முன்பின் முரணாகவே இருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் உள்ளக பொறிமுறையில் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் அவர்கள் ஏமாற்றப்படப்போகிறார்கள் என்பதை இந்த ஆட்சியாளர்களும் தங்களுடைய செயற்பாடுகள் மூலமாக நிரூபித்திருக்கிறார்கள். ஆகவே உள்ளக பொறிமுறை என்பது பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதும் அவர்களுக்கான நீதியை நீர்த்து போகச் செய்வதுமாகத்தான் இருக்கப் போகிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் அநுரகுமார அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களையோ அல்லது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டையோ யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆனால் இவர்களை இதற்கு முதல் பலர் நம்பியவர்கள் இவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நியாயபூர்வமான நீதியை வழங்குவார்கள், ஏனென்றால் இவர்களும் ஒரு போராட்ட இயக்கமாகத்தான் இருந்தவர்கள், அதனால் அதன் வலிகளை உணர்ந்திருப்பார்கள் என்ற வகையிலான உரையாடல்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஒரு இனப்பிரச்சனை இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த ஆட்சியாளர்கள் சர்வதேச அரங்கத்தில் அப்படி ஒரு நிலப்பாட்டை பேசுகின்ற அளவுக்கு வந்திருக்கிறார்கள் என்றால், இவர்கள் புரையோடி போயிருக்கிற அதாவது பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தயாராக இல்லை என்பதை இது தெளிவாக கூறி நிற்கின்றது. ஆகவே அநுரகுமாரவினுடைய ஆட்சியிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது.